செம்பு பானையும் செங்கோட்டு புடவையும் பாசத்தின் நிழல். மங்காத பாசமும் செம்பு பானையும். குளுமையான நீலகிரி மலையடிவாரத்தில் உள்ள பூமலை என்ற கிராமத்தில் அமைந்திருந்தது சுந்தரத்தின் வீடு. சுந்தரத்துக்கு இப்போது எழுபது வயது. அவரது துணைவி மங்கம்மாள் சில ஆண்டுகளுக்கு முன் மறைந்துவிட்டதால் இப்போது மருமகள் ராஜம் மற்றும் பேரன்கள் மதன், விஜி ஆகியோருடன் வசித்து வந்தார். சுந்தரத்துக்கு இரண்டு மகன்கள். மூத்தவன் சேகரன் வெளிநாட்டில் பெரிய வேலையில் இருக்கிறான். இளையவன் ரவி பக்கத்து நகரத்தில் ஒரு பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறான். ராஜம் ரவியின் மனைவி. சுந்தரத்தின் வீட்டிற்கு நடுவில் ஒரு பழமையான செம்பு பானை இருந்தது. அது பார்ப்பதற்கு மிக சாதாரணமாக இருக்கும். ஆனால் சுந்தரத்துக்கு அது விலை மதிப்பில்லாதது. அதுதான் அவரது தாயார் கடைசியாக பயன்படுத்தியது. தினமும் அதிகாலையில் ராஜம் அந்த பானையை விலக்கி கழுவி அதில் சுத்தமான நீர் நிரப்புவாள். ராஜம், அப்பா, நீ சிரமப்பட வேண்டாமா, நான் சுத்தம் செய்து கொள்கிறேன். ராஜம் புன்னகையுடன், அப்பா, இது எனக்கு சிரமமில்ல, பாட்டி பயன்படுத்தியதாம். இதை பார்த்தால் மனதுக்கு ஒரு நிறைவு. தவிர இந்த பானை தண்ணீர் அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. ராஜத்தின் கவனப்பில் சுந்தரம் ஆறுதல் பெற்றாலும் சேகரனின் மனைவி கௌரி மற்றும் அவர்களது பிள்ளைகள் தங்களை வந்து பார்க்காதது அவருக்கு வருத்தமாகவே இருந்தது. சேகரன் வருடத்திற்கு ஒருமுறை பணத்தை மட்டும் அனுப்பி வைப்பான். சந்தோஷத்தின் வருகை. ஒரு வார இறுதியில் ஆசிரியர்களான ரவி மற்றும் ராஜத்தின் பிள்ளைகளான மதன் பத்து வயது மற்றும் விஜி எட்டு வயது பள்ளி விடுமுறைக்காக பூமலைக்கு வந்தனர். வீடு திடீரென உற்சாக பூகம்பமாக மாறியது. மதன் மிகவும் துருதுருப்பானவன், விஜி சாந்தமானவள். அவர்கள் இருவரும் தாத்தாவின் மடியில் படுத்து கதை கேட்பார்கள். தாத்தாவும் அவர்களுக்கு சிறுவயது கதைகள் சொல்வார். விஜி, தாத்தா, தாத்தா கிட்ட இருந்த அந்த பெரிய புடவை எங்க தாத்தா? செங்கோட்டு புடவைன்னு அம்மா சொன்னாங்க. சுந்தரம் சட்டென்று ஒரு மரப்பெட்டியை திறந்து கசங்காமல் மடித்து வைக்கப்பட்டிருந்த தங்க சரிகை ஓடிய ஒரு செங்கோட்டு புடவையை வெளியே எடுத்தார். அது மங்கம்மாள் அணிந்த மிகவும் விலையுயர்ந்த புடவை. சுந்தரம், இது உங்க பாட்டியோடதுமா, அவங்க இதை ஒரு விசேஷத்துக்குத்தான் கட்டுவாங்க, இதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. மதன், தாத்தா, அத்தை ஏன் நம்மளை பார்க்க வரமாட்டேங்கிறாங்க? அந்த கேள்வி சுந்தரத்தின் முகத்தில் சோகத்தை வரவழைத்தது. ராஜம் சமாதானம் செய்ய வந்தாள். ராஜம், மதன், அவங்களுக்கு அத்தைக்கு நிறைய வேலைகள் இருக்கும். உனக்கு தாத்தா கிட்ட கேட்க கதை இருக்கா? போய் விளையாடு. அன்று இரவு ரவியும் ராஜமும் தாங்கள் சேகரித்த பணத்தை கொண்டு சுந்தரத்தின் மருத்துவ செலவுகளுக்காக பேசிக் கொண்டிருந்தனர். பணமும் பாசமும் முதல் திருப்பர்.
அடுத்த மாதமே சேகரன் வெளிநாட்டிலிருந்து திடீரென பூமலைக்கு வந்தான். கௌரியும் அவர்களது இரண்டு குழந்தைகளுமாக மொத்தம் நால்வர் வந்திருந்தனர். சுந்தரம் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவில்லை. ஆனால் கௌரியின் பேச்சு ஆரம்பத்திலேயே சற்று மாறுபட்டதாக இருந்தது. கிராமத்தை, வீட்டை எல்லாவற்றையும் குறை கூறினாள். அப்பா, இந்த வீடு எவ்வளவு பழையதாக இருக்கு. ஏன் இந்த கிராமத்தில் இருக்கிறீர்கள்? நகரத்திற்கு வாருங்கள். அங்கே ஒரு பெரிய வீடு வாங்கலாம். அவள் கண்களின் ஓரம் அந்த பழமையான செம்பு பானையையும் மரப்பெட்டியில் இருந்த செங்கோட்டு புடவையையும் கூர்ந்து கவனித்தது. ஓரிரு நாட்கள் சென்றன. கௌரி மெல்ல தன் பேச்சை ஆரம்பித்தாள். அப்பா, உங்கள் உடல்நிலை சரியில்லை. உங்களுக்கு நிறைய செலவாகும். நாங்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து பார்க்கவும் உங்களை கவனித்துக் கொள்ளவும் சிரமமாக இருக்கிறது. அதனால் இந்த கிராமத்து நிலத்தை விற்றுவிட்ட பணத்தை உங்கள் பெயரிலேயே வங்கியில் போட்டுவிடுங்கள். நாங்கள் அங்கிருந்து பணத்தை அனுப்பிக் கொண்டே இருக்கிறோம். சுந்தரம் மறுத்தார். இது உன் பாட்டியின் மண். என் காலத்திற்கு பிறகு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். கௌரி ஏமாற்றமடைந்தாள். ஆனால் அவள் ஒரு விஷம திட்டத்தை ஆரம்பித்தாள். அவள் ரவியின் மருத்துவ செலவுக்காக சேமித்து வைத்திருந்த பணத்தை பார்த்தாள். செம்பு பானையின் ரகசியம் சோகம். ஒரு நாள் சுந்தரம் வெளியில் இருந்தபோது கௌரி ராஜத்தின் கையிலிருந்த பணத்தை பார்த்தாள். கௌரி: ராஜம், இந்த காலத்தில் இந்த பழைய செம்பு பானையை ஏன் வைத்திருக்கிறீர்கள்? இது பார்க்கவே அசிங்கமாக இருக்கிறது. குப்பையில் போட்டுவிடுங்கள். ராஜம் தயங்கினாள். அது அப்பாவுக்கு மிகவும் முக்கியமானது அக்கா. கௌரி: அவர் ஒரு பழங்காலத்து பொருள் வெறி பிடித்தவர். இந்த புடவையை விற்றால் உங்களுக்கு சில ஆயிரம் கிடைக்கும். இந்த செம்பு பானையை குப்பைக்காரனிடம் கொடுத்தால் அவன் ஒரு பத்து ரூபாய் கொடுப்பான். அதை வைத்து ஒரு புதிய பிளாஸ்டிக் குடம் வாங்கலாம். ராஜம் அதிர்ச்சி அடைந்தாள். கௌரி தான் ஏதோ வேலை செய்வது போல வெளியே சென்றாள். அன்று இரவு கௌரி தனியாக இருந்தபோது யாரும் கவனிக்காத சமயம் பார்த்து அவள் கண்ணுக்கு பழசா இருந்த அந்த செம்பு பானையை கீழே தள்ளினாள். சத்தம் கேட்டு சுந்தரம் ஓடி வந்தார். கௌரி பயப்படுவது போல நடித்த, ஐயோ, தெரியாம என் கால் பட்டு விட்டது அப்பா, மன்னிக்கவும். சுந்தரம் அந்த உடைந்த செம்பு பானையை பார்த்து கதறி அழுதாள். அது ராஜம் உட்பட எல்லோரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. சுந்தரம்: நீ உடைத்தது என் இதயத்தை, என் தாயின் நினைவை. இந்த பானை சாதாரண செம்பு அல்ல. இதில் பாசம், நம்பிக்கை, எங்கள் குடும்பத்தின் வரலாறு இருக்கிறது. கௌரி குற்ற உணர்வில்லாமல் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, அப்பா, நீங்கள் மிகவும் சென்டிமெண்டலாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு சிகிச்சை தேவை. நகரத்திற்கு வாருங்கள் என்று மீண்டும் வற்புறுத்தினாள். நிலைமை மோசமாகிராமல் பார்த்தால் ராஜம் ஒரு முடிவெடுத்தாள். மறுநாள் அவள் தனது கணவர் ரவிக்கு தகவல் கொடுத்தாள். ரவி வேலைக்கு வெடியெடுத்து அவசரமாக வீட்டுக்கு வந்தான். தனது தந்தையின் நிலையை பார்த்து மிகவும் கலங்கினான். ரவி: அப்பா, அப்பாவுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும். என்னிடம் அவ்வளவு பணம் இல்லையே. ராஜம் கண்ணீருடன், பணத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். அப்பாவிடமிருந்த அந்த செங்கோட்டு புடவையை நான் எடுத்து வந்திருக்கிறேன். அதை விற்போம். பாட்டியின் நினைவை செம்பு பானை மூலம் இழந்தோம். இப்போது பாட்டியின் நினைவான புடவையை விற்று தாத்தாவை காப்பாற்றுவோம்.
ரவி தயங்கினான். ஆனால் தந்தையின் மேல் கொண்ட பாசத்தால் அவன் ராஜத்தின் தியாகத்திற்கு சம்மதித்தான். புடவை விற்பனைக்கு தயாராக இருந்தது. அப்போது வெளிநாடு திரும்ப தயாராகிக் கொண்டிருந்த கௌரி அந்த புடவையைப் பற்றி மீண்டும் பேச்செடுத்தாள். ராஜம், அந்த செங்கோட்டு புடவையை எனக்கு கொடு. நான் வெளிநாட்டில் விற்றால் உனக்கு ஒரு லட்சம் அதிகம் கிடைக்கும். அந்த பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ளலாம். ராஜம் கௌரியிடம் ஏமாற்றத்தை தவிர வேறு எதையும் கண்டதில்லை. ஆனால் அவள் பணத்திற்காக வேறு வழியில்லை என்று நம்பினாள். கௌரி தனது உடைமைகளை எடுத்து செல்லும்போது அந்த செங்கோட்டு புடவையை சுந்தரம் பார்த்தார். சுந்தரம், என்ன இது? என் தாயார் எனக்கு கொடுத்த புடவையை எங்கே எடுத்து செல்கிறாய்? கௌரி, அது ராஜம் எனக்கு அன்பாக கொடுத்தது என்று பொய் சொன்னாள். கௌரிக்கு விமான நிலையம் செல்ல வண்டி தயாராக இருந்தது. அப்போதுதான் சுந்தரம் ஆத்திரத்துடன் எழுந்து வந்தார். கௌரி கிளம்பும் முன் அவர் ஒரு கோபமான குரலில் கேட்டார். சுந்தரம், கௌரி, நீ பணத்திற்காக பாசத்தையும் உறவுகளையும் உதாசீனம் செய்துவிட்டாய். நீ உடைத்தது செம்புப்பானை அல்ல, அது வெறும் செம்புப்பானை. ஆனால் அதில் ஒரு ரகசியம் இருந்தது. அனைவரும் குழப்பத்துடன் பார்த்தனர். சுந்தரம் தொடர்ந்தார். அந்த பானையின் கீழே என் தாயார் அவரது சொந்த சேமிப்பான முப்பது சவரன் தங்க நாணயங்களை மண்ணில் புதைத்து வைத்திருந்தார். அந்த காலத்தில் வங்கிகள் கிடையாது. அதை நான் யாருக்கும் சொல்லவில்லை. ஏனென்றால் பாசத்தால் என்னை கவனிப்பவர்கள் யார் என்று சோதிக்க விரும்பினேன். நீ அந்த பானையை உடைத்ததாலோ அல்லது அதில் இருந்ததையோ நீ கவனிக்கவில்லை. உனக்கு அந்த பானை வெறும் குப்பை. அவர் ராஜத்தின் பக்கம் திரும்பினார். சுந்தரம், ராஜம், நீ இந்த செங்கோட்டு புடவையை விற்று எனக்கு வைத்தியம் பார்க்க முடிவெடுத்த போது நீ பாசத்தால் மட்டுமே என்னை கவனித்திருக்கிறாய் என்பதை நிரூபித்து விட்டாய். இந்த செங்கோட்டு புடவையின் மதிப்பு தங்க நாணயங்களை விட பல மடங்கு அதிகம். நீ என் மருமகள் அல்ல, நீயே என் மகள். கௌரி செம்பு பானையை உடைத்ததிலும் புடவையை திருட முயன்றதிலும் ஏற்பட்ட குற்ற உணர்வாலும் பணத்தாசையாலும் முகத்தில் கவிந்த அவமானத்தால் எதுவும் பேசாமல் தலை குமிந்து நின்றாள். சேகரன் தன் மனைவியின் செயலை நினைத்து வெட்கப்பட்டான். சுந்தரம் ராஜத்தின் கையை மென்மையாக பிடித்தார். சுந்தரம், இனி இந்த புடவை உனக்கு சொந்தம் ராஜம். என் தாயின் ஆசி உனக்கு உண்டு. ரவி, ராஜம் மற்றும் பிள்ளைகளின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. கௌரியும் சேகரனும் மன்னிப்பு கூட கேட்காமல் அங்கிருந்து வெட்கத்துடன் புறப்பட்டனர். அன்றிலிருந்து சுந்தரம் ராஜத்தின் அரவணைப்பிலும் பேரப்பிள்ளைகளின் சிரிப்பிலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். அந்த தங்க நாணயங்கள் வீட்டின் வளர்ச்சிக்கும் பிள்ளைகளின் கல்விக்கும் பயன்பட்டது. இந்த கதையின் நீதி: உறவுகளின் மதிப்பும் உண்மையான பாசமும் விலை உயர்ந்த பொருட்களை விட மிகவும் மேலானது. பணத்தாசை நம் கண்முன்னே உள்ள உண்மையான அன்பை காணவிடாமல் செய்யும். உண்மையான தியாகம் மட்டுமே நிலைத்த மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த story உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Okay, bye bye.